ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். வருகிற 15/6/2025 சங்கடஹர சதுர்த்தி வருகிறது. இந்த சங்கடஹர சதுர்த்தி விநாயகர் வழிபாடு சங்கடங்கள் எல்லாமே தீர்க்கும். இது நம்ம எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம். சங்கடஹர சதுர்த்தி அன்று நிறைய பேருக்கு சிதறு தேங்காய் உடைச்சி விநாயகரை வழிபடக்கூடிய வழக்கம் இருக்கும். விநாயகருக்கு உடைக்கும் சிதறு தேங்காய் எப்படி சிதறி உடைகிறதோ அதே மாதிரி நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் நம்மை விட்டு விலகி ஓடும். இதுதான் நம்பிக்கை. ரொம்பவே எளிமையான சங்கடஹர சதுர்த்தி வழிபாட்டை எப்படி செய்யறது? சிதறு தேங்காய் உடைக்கும் பொழுது இந்த ஒரு வார்த்தையை சொன்னால் நம்முடைய வேண்டுதல் உடனே பலிக்கும். அது என்னங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். ரொம்ப ரொம்ப குழந்தை உள்ளம் படைத்தவர் விநாயகர். வெறுங்கையோடு போய் 3 தோப்புக்கரணம் போட்டு பிள்ளையார் குட்டி கொட்டிட்டு 2 கைகளையும் ஏந்தி நீங்கள் என்ன வரம் கேட்டாலும் அது உடனே உங்களுக்கு கொடுப்பாங்க. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. வெறுங்கையோடு போனாலே வரங்கள் கோடி நம்ம கையில் கிடைக்கும். அதுவும் விநாயகருக்கு பிடித்த கொழுக்கட்டையை எடுத்துகிட்டு போயிட்டு கோயிலுக்கு போய் வணங்கினா சொல்லவே வேணாம், கோடான கோடி வரங்கள் நமக்கு கிடைக்கும். இந்த சங்கடஹர சதுர்த்தி திதி வரும்பொழுது உங்கள் கையால் விநாயகருக்கு பிடித்த கொழுக்கட்டையை செஞ்சு எடுத்துக்கொண்டு போயிட்டு உங்கள் வீட்டின் பக்கத்தில் உள்ள விநாயகர் கோயிலில் கொடுத்து நிவேதனம் செய்து அந்த கொழுக்கட்டையை உங்கள் கையால் அங்கே வரக்கூடிய குழந்தைகளுக்கு, கோவிலுக்கு வரக்கூடிய குழந்தைகள் பக்தர்களுக்கு நீங்கள் பிரசாதமாக கொடுக்கறது ரொம்பவே நல்லது. உங்களால் முடிந்தால் இதை நீங்கள் செய்து பாருங்கள். இந்த சங்கடகர சதுர்த்திக்கு உங்களுடைய மனசில் ஏதாவது ஒரு வேண்டுதல் வைத்து இப்படி கொழுக்கட்டை செஞ்சு கொண்டுட்டு போய் விநாயகர் கோவிலில் பிரசாதமாக கொடுத்து பாருங்கள். அடுத்த சங்கடஹர சதுர்த்தி வருவதற்குள்ள உங்களுடைய வேண்டுதல் அந்த விநாயகர் நிறைவேற்றி கொடுப்பாங்க. இந்த வழிபாட்டை வெறும் நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட முடியாதுங்க. இது நிறைய பேருக்கு கைமேல் பலன் கொடுத்த ஒரு பரிகாரம். உங்கள் கஷ்டமெல்லாம் தீரணும் அப்படின்னா விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு சங்கடஹர சதுர்த்தி தினத்தில் செதர் தேங்காய் உடைக்கும் வழக்கம் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னாக்கா அந்த செதர் தேங்காயை உடைக்கிறதுக்கு முன்னாடி 2 உள்ளங்கையிலையும் அந்த தேங்காயை வச்சுக்கிட்டு விநாயகர் பெருமானை பார்த்து கஷ்டங்கள் தீர மனதார வேண்டிக்கோங்க. ஓம் சர்வ சக்கர டம் டம் சுவாகா, ஓம் சர்வ சக்கர டம் டம் சுவாகா. இந்த மந்திரத்தை 3 முறை நீங்கள் சொல்லுங்கள். இந்த மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷனில் எழுதுகிறேன், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு ஒரு 3 முறை சொன்னாலே போதுமானது. கையில் உள்ள அந்த தேங்காயை நீங்கள் செதர் தேங்காய் உடச்சிடுங்க. நீங்கள் வேண்டுனது நிச்சயமாக அடுத்த சங்கடகர சதுர்த்திக்குள்ளே நிறைவேறும். நீங்கள் என்ன கஷ்டத்தை சொல்லி இந்த செதர் தேங்காயை உடைக்கிறீங்களோ அந்த கஷ்டங்கள் எல்லாம் சுக்கு நூறாக சிதறிடும். விநாயகருக்கு மட்டும்தான் இந்த மந்திரத்தை சொல்லி சிதர் தேங்காய் உடைக்கணும்னு இல்லை. எந்த இடத்துல நீங்கள் சிதர் தேங்காய் உடைக்கும் பொழுதும் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். அதனால் உங்களுக்கு நன்மைகள் நிறையவே நடக்கும்.
சதுர்த்தி திதி எப்போ ஆரம்பிக்குதுங்கிற டைமிங் பார்த்துருவோம். சனிக்கிழமை அன்று 14/6/2025 சனிக்கிழமை மாலை 3:28க்கு சதுர்த்தி திதி ஆரம்பிக்குது. 15/6/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை 3:02 வரைக்கும் சதுர்த்தி திதி இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் சனிக்கிழமையும் நீங்கள் மாலையில் போயிட்டு விநாயகரை வழிபடலாம். அப்படி இல்லைனாக்கா ஞாயிற்றுக்கிழமையும் நீங்கள் வழிபடலாம், அது உங்களுடைய விருப்பம். ஆனால் மறக்காமல் இந்த வழிபாட்டை நீங்கள் ஒரு முறை செய்து பாருங்கள், நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் விநாயகர் பெருமானுக்கு தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்றுவது சிறப்பு. உங்களால் முடிந்ததுன்னா 5 அகல் விளக்குகள் வைத்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க கோவிலுக்கு போகும்பொழுது. அப்படி இல்லை அப்படின்னாலும் ஒரு தீபமாவது தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றுங்க. போகும்பொழுது மறக்காமல் அந்த தேங்காயோட அருகம்புல் எடுத்துகிட்டு போங்க. அது ரொம்ப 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 விசேஷமானது. அருகம்புல் நம்ம வந்து விநாயகருக்கு வைக்கிறது. விநாயகர் எளிமையான தெய்வம். எளிமையான வழிபாட்டை நம்ம செய்யறதை அவங்க ஏற்றுப்பாங்க. இருந்தாலும் உங்களால் முடிந்தது அப்படின்னாக்கா இந்த தடவை கொழுக்கட்டை செய்து வைத்து நீங்கள் படித்து பாருங்கள், நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். விநாயகரை மனதார நினைங்க, முழு நம்பிக்கையோடு இந்த வழிபாடை செய்து பாருங்கள். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது நிச்சயமாக நடக்கும். பண வரவில் உள்ள அனைத்து தடையும் நீங்கும், பண வரவு அதிகரிக்கும். கடின உழைப்போடு நீங்கள் செய்ய முயற்சியோடு சேர்த்து இது போன்ற வழிபாடுகள் பரிகாரங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக விநாயகரின் அருளால் உங்களுக்கு எந்த தடையும் இல்லாமல் அனைத்து தடைகளையும் உடைத்தெறிவார் விநாயகர். முழு நம்பிக்கையோடு சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை எடுங்க, இந்த வழிபாட்டை செய்யுங்க. கண்டிப்பாக அந்த சிதர் தேங்காய் உடையிற மாதிரி உங்கள் கஷ்டங்கள் சுக்குநூறாக உடையும். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.